ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும். இன்னைக்கு என்ன புதுசாக செய்ய போகிறோம்? நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரப்போகுது? நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கைங்கிறது ஒரு நீளமான பயணம். இந்த பயணத்தில் மேடு பள்ளம் வர்றது சகஜம். சில நேரங்களில் நம்ம ஓட்டம் ரொம்ப வேகமாக இருக்கும். சில நேரங்களில் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு சோர்ந்து போயிடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்குள்ளே இருக்கிற சக்தி நமக்கு தேவைப்படும். அந்த சக்தி தான் தன்னம்பிக்கை. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி என்ன வேணும்னாலும் சொல்லலாம். உன்னால் முடியாது, இது உனக்கு சரிப்பட்டு வராது, நீ இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு நூறு காரணம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவங்க சொல்கிறத கேட்டு நம்ம கனவை நம்ம ஏன் கைவிடணும்? உங்கள் கனவு உங்களுடையது, உங்கள் இலக்கு உங்களுடையது, அதை அடைய வேண்டிய பொறுப்பும் உங்களுடையது மட்டும்தான். தோல்விங்கிறது முடிவல்ல, அது ஒரு பாடம். சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்ட நாள் ஞாபகம் இருக்கா? எத்தனை முறை கீழே விழுந்திருப்போம்? ஒவ்வொரு முறையும் விழுந்ததும் இனிமே சைக்கிளே ஓட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணோமா? இல்லையே, எழுந்து மறுபடியும் முயற்சி செஞ்சோம். ஏன்னா சைக்கிள் ஓட்டணுங்கிற ஆசை விழும்போது ஏற்பட்ட வலியை விட பெருசாக இருந்துச்சு. வாழ்க்கைக்கும் இதுதான் சூத்திரம். உங்கள் லட்சியம் பெருசாக இருந்தால் சின்ன சின்ன தோல்விகள் உங்களை ஒன்றுமே செய்யாது. ஒவ்வொரு பெரிய சாதனையாளரோட வாழ்க்கையையும் எடுத்து பாருங்க. அவங்க யாருமே முதல் முயற்சியிலேயே ஜெயிச்சவங்க கிடையாது. பல தோல்விகள், பல அவமானங்கள், பல நிராகரிப்புகளை தாண்டி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரக்கணக்கான முறை தோத்து போய்த்தான் பல்பு கண்டுபிடிச்சார். அவரை பார்த்து யாராவது நீங்கள் ஆயிரம் முறை தோத்துட்டீங்களேன்னு கேட்டப்போ அவர் சொன்னார், நான் தோற்கவில்லை, பல்பு இப்படியெல்லாம் வேலை செய்யாதுன்னு ஆயிரம் வழிகளை கண்டுபிடிச்சிருக்கேன்னு. இதுதான் மனநிலை. தோல்வியை ஒரு பாடமாக பார்க்கணும். உங்கள் மனசில் ஒரு இலக்கு இருக்கா? அதை ஒரு பேப்பரில் எழுதுங்க. தினமும் காலையில் எழுந்ததும் அதை ஒரு முறை பாருங்க. ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு முறை பாருங்க. உங்கள் மனசுக்குள்ள அந்த இலக்கு ஆழமாக பதியும். அந்த இலக்கை அடையிறதுக்கு தினமும் ஒரு சின்ன அடியாவது எடுத்து வைங்க. ஒரு புத்தகம் படிக்கணுமா? தினமும் ஒரு பக்கம் படிங்க. உடற்பயிற்சி செய்யணுமா? தினமும் பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. சின்ன சின்ன முயற்சிகள் தான் ஒரு நாள் பெரிய வெற்றியாக மாறும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வசதி இல்லை, எனக்கு யாரும் ஆதரவு இல்லைன்னு. இதெல்லாம் வெறும் காரணங்கள் தான். உண்மையிலேயே ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் காரணங்களை தேட மாட்டான், வழிகளை தான் தேடுவான்.
உங்ககிட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, உலகமே உங்கள் கையில் இருக்குது, கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் கொட்டி கிடக்கு. உங்களுக்கு தேவையானது ஒரு சின்ன முயற்சி மட்டும்தான். உங்களை நீங்களே மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஒவ்வொருத்தரோட பயணமும் வேற. ஒருத்தர் வேகமாக ஓடலாம், ஒருத்தர் மெதுவாக நடக்கலாம். ஆனால் இலக்கை நோக்கி போகிறோமாங்கிறது தான் முக்கியம். உங்கள் போட்டியாளர் நேற்று நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதுதான். நேற்றைய உங்களை விட இன்னைக்கு நீங்கள் ஒரு படி மேலே இருக்கீங்களான்னு மட்டும் பாருங்கள், அது போதும். சில நேரங்களில் நம்ம மனசு ரொம்ப சோர்ந்து போகும். எதுவுமே நடக்கலையே, எல்லாமே தப்பாக போகுதேன்னு தோணும். அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. ஒரு நல்ல பாட்டு கேளுங்க, நண்பர்கள்கிட்ட பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக உட்காந்து மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. மனசு புத்துணர்ச்சி அடையும். புத்துணர்ச்சியான மனசோட ஆரம்பிக்கும்போது எல்லாமே சரியாகும். உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி எது தெரியுமா? அது நீங்கள் தான். உங்கள் மனசு தான். உங்கள் மனசு நினச்சா எதை வேணும்னாலும் சாதிக்க முடியும். இமயமலையையே புரட்டி போட முடியும். ஆனால் அந்த மனசை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. முடியாது, நடக்காது, கிடைக்காதுங்கிற வார்த்தைகளை உங்கள் அகராதியிலிருந்தே தூக்கி எறிஞ்சிடுங்க. முடியும், நடக்கும், கிடைக்கும்னு நம்புங்க. நம்பிக்கை தான் உங்களுடைய முதல் படி. இன்னைக்கு இந்த நிமிஷம் ஒரு முடிவு எடுங்க. இனிமே என் வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை நான் என் கையில் எடுத்துக்கிறேன். மற்றவங்க சொல்கிறதுக்காகவோ சூழ்நிலைக்காகவோ நான் என் கனவை விட்டு கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளும் என் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைப்பேன். தோல்வி வந்தால் அதை ஒரு பாடமாக ஏற்றுக்கிட்டு இன்னும் வேகமாக ஓடுவேன். எனக்கு நானே தான் ராஜா, எனக்கு நானே தான் ராணி. இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்க பிறந்திருக்கீங்க. அதை கண்டுபிடிங்க. உங்கள் திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதில் கவனம் செலுத்துங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. உங்கள் பயணம் இப்போ ஆரம்பமாகுது. தயங்காதீங்க, பயப்படாதீங்க. தைரியமாக முதல் அடியை எடுத்து வைங்க. வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன உத்வேகத்தை கொடுத்துருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு நேர்மறையான சமுதாயத்தை உருவாக்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.